பொழுது ஒரே குஞ்சால குஞ்சு கூட காணமே.
அடி கண்ணை தின்னவள, இந்த ஆண்டு எத்தனை குஞ்சு இருக்குது அங்க பாரு, ஒரு குஞ்சு பாரு, கீழே இறங்கி இற பொறுக்கிட்டு இருக்குது.
ஏய்
அது பெரியாதி குஞ்சாட்டங்குது.
ஏப்பா, நான் யாருக்கிட்ட தான் போகட்டும்?
ஓ ஏமா
காளியா கோயில் பூசாரிக்கிட்டு போக சொல்லு.
ஐயோ, அவர் விரதமா இருப்பாருடி.
நாளைக்கு கூழ் ஊத்தணுமும் விரதம் முடியுது.
ஏங்க யாருக்கு போய் பேசட்டும்?
ஏகண்ணே, உன்னுகிட்ட பேசுறதுக்கு ஆளு வேணுன்ற அப்படியே நம்ம நந்தவனத்தை
ஆமாங்க.
ஏத்துறா.
கீழே கும்மி.
ஏய் என்ன கொலா இல்லையா? ஏத்தி சொல்றா பைத்தியக்காரா.
அப்படியா அண்ணே?
ஓய்
உன்னுகிட்ட பேசுறதுக்கு ஆளு வேணுன்ற அப்படியே நந்தவனத்தெல்லாம் சுத்தி பாரு.
ஆமாங்க. ஓஹோ
தண்டாயமான கட்டுறதுக்கோசரம் கோமணம் கழட்டி ஆடினவங்க அவன்கிட்ட போய் பேச.
சரி. அடாடாடா, அப்படியா? போல நல்லா பேசுவானா இருக்கிறேன்.
என்னை நம்பி போய் 4 நாள் முன்னேறிக்குவேன்.
எப்படி
4 நாள் குதிரை வேஷம் தான்.
தெரியுதியா? அடைக்கிறமா? சரி, அப்படின்னு போய் பாக்குறீங்க. ஐயோ எம்மா, ஐயோ ஆயா, ஐயோ எப்பா, ஐயோ இந்த ஊரா பாலா ஊஞ்சகாடா அண்ணா.
மூஞ்சிக்காடு பச்சா கோயிலுக்கு அந்தாண்டு போகணும்.
ஐயோ என்ன மாடு கட்டுவனே, ஈடு கட்டுவனே, மாடு இல்ல, வெக்க இல்ல, சூடு இல்ல, சொர்ண இல்ல.
ஏய்
ஒரு பொம்பளை வருது உனக்கு கண்ணு தெரியாது.
ஏய் அடிங்க, ஆம்பளை வரணும் கண்ணு தெரியல.
ஒரு பொம்பளை கண்டு ஆம்பளை நீ தான் ஓர ஒதுங்கி போகணும்.
ஆம்பளை கண் பெருசு.
உலகத்திலேயே பொம்பளை தான் பெருசு.
ஆம்பளை இல்லாம நீ எப்படி வந்த?
பொம்பளை இல்லாத ஆம்பளை நீ எப்படி வந்த?
சரி, ஆம்பளை இல்லாம நீ எப்படி பிள்ளை பாப்ப?
ஏ நான் ஊசி போட்டு கூட பெத்துக்குவேன்.
ஊசியா?
ஆமா ஆமாடி.
ஊசியுமா போடுறாங்க. இறந்துக்கிட்டா என்ன சில நெக்கல்னா போடுறாங்க, உங்களுங்க போடுறாங்க.
ஆஹா ஆமா.
சரி, வா வழியிலே வரலாம்.
எப்படி?
இங்கிருந்து மவனஜாவடி சீகச்சி கூட்டிட்டு போய் டாக்டரு இந்த பிள்ளைக்கு ஒரு சென ஊசி போடுங்கிற.
ஆ சரி. ஆ ஆ சரி.
டாக்டர் ஊசி போடுறாரு. ஊசி போட்ட உடனே நீ மாசமாகி போயிடுற.
ஆ சரி.
10 மாசம் முழுகாம ஆகி போயிடுற. 10 மாசம் கழிச்சு குழந்தை பிறக்குது.
ஆ ஆ சரி.
குழந்தை பிறந்துக்குச்சு. குழந்தைக்கு 6 வயசு ஆகி போச்சு. பிள்ளையை கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல சேர்த்துற.
ஆ
டிசியில் அப்பன் பேர் இனிசியில் என்னன்னு கேட்டா ஊசினே சொல்லுவேன்.
ஏய் நான் மருந்துல கூட வச்சுக்குவேன்.
ஊசியில் இருக்கிற மருந்தே எங்களுக்கு தான்.
அடியே, ஒரு பெண்களை கண்டால் உனக்கு ரசிக்கன் திறன் இல்லையா?
போய் குழலுக்காரன் நசுக்கி நசுக்கிட்டு அப்படி கரேன்னு போயிட்டான்.
அடாடா அடா. ஒரு பாடல்.
பாடல் பாட்டு நல்லா புள்ளிங்க பாட்டு.
ஆமா. ஆ என்னப்பா புளியங்காய்ங்கிறான்?
இன்னும் காப்பு காய்க்கல,
என்னது?
எதுக்கு
பூவு இப்பதான் விட்டுக்குது.
ஏய் இன்ஸ்டாகிராம்
எதுக்கு?
புளியங்காய்
புள்ளிங்கோடா.
ஆ புளியங்காய்.
புளியங்காய்.
புளியாங்காய் இல்லடா, புளியாங்காய்டா. புள்ளிங்க பாட்டு தெரியாது. ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு தங்க குட்டி இவனுக்கு ரத்த கொதிப்பு, இவனுக்கு பீப்பு நோக்கு.
ஆஹா பாடு. ஆ ஏய் நல்லா பாருப்பா.
அதுவும் இவன் குழலுக்கார பாட்டு கேட்கறது பார்க்கணும்.
எப்படி எப்படி
டச் போன் எடுத்தா எப்படி பாட்டு கேட்கறான்? வா நூ காவாலையா நூ காவாலே ஹா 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 ஹாங்கிறான்.
அப்ப அந்த பாட்டா
அழகான பாட்டு எப்படிலாங்குது.
எப்படி?
செம்பிளி கணேசன் பாட்டு.
ஏ ஜெமினி கணேசன்.
இவள் செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவென்ன சிரிக்கும் மலர் கொடியால் நிலாவென்ன சிரிக்கும் மலர் கொடியால் ஐந்தனி இதழில் பலரசம் தருவாள் பருகிட தனக்கு துணிவாள். இவள் செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள். பைங்கனி இதழில் பலரசம் தருவாள் பருகிட தனக்கு துணிவாள். இவள் காட்டினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ, இவள் காட்டினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை நடித்தவளோ. சேட்டினில் பிறந்த செந்தாமரையோ செவ்வந்தி பூச்சரமோ, இவள் சேட்டினில் பிறந்த செந்தாமரையோ செவ்வந்தி பூச்சரமோ. இவள் செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால். பைங்கனி இதழில் பலரசம் தருவாள் பருகிட தனை துணிவாள்.
ஆஹா
இப்படிலாம் அப்ப அப்படி பாடினாங்க, அழகா ரசிச்சாங்க.
சரி. ஆ எப்படி?
இப்ப என்ன புஷ்பா பாட்டு வந்திருக்குது. எசியில கட்டுற பெண்களை பார்த்தா சுத்தி சுத்தி பாக்குறாங்க, குட்ட குட்ட கவுனு போட்டா குண்டா மஸ்தா சொல்றாங்க. ஊ சொல்ற யா பிள்ளை ஓ
நாசமா போனவனே, ஒரு பொம்பளை கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது.
தாத்தா நல்லா உட்காரு, குஞ்சு பாரு கடவுள் ஊது.
ஒரு பொம்பளை கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது.
ஆமா ஆமா.
ஏடா.
ஏய் இங்க பாரு, என்ன அடிச்சு விட்டல, எங்க சிங்கம் பாரு, அங்க பாரு அங்க பாரு, அவரு பாரு, அவரை வேற பாக்குற.
ஆ ஆமா ஆறா. சரி அம்மம்மா, சரி போனால் போகட்டும்.
அம்மா சரி போயிட்டு வாங்க, அடுத்த கூத்து.
ஏய், நம்ம பேசக்கூடிய வார்த்தை போனால் போகட்டும்.
போனால் போகட்டும்.
இது ஆடும் சபை பாடும் சபை, பார்க்கப்பட்டது ராஜ புண்ணியமான சபை.
ஆமா சபை
இந்த ராஜ புண்ணிய சபை எதற்காக?
சாமி கூத்துக்குங்க.
அதான் எதற்கு?
என்னத்துக்கு?
திருவிழாவை முன்னிட்டு.
அதாவது வருடந்தோறுமே அம்மனுக்கு குளிர வைக்கணும்னு வருஷா வருஷம் ஆடி 18 பேருக்கு முன்னிட்டு நாடகம் அம்மனுக்கு.
ஆஹா ஆ சரி. ஆஹா இன்று ஓரிரவு நாடகம் அரங்கேற்றம்.
ஆமா,
இன்று வைத்துள்ள நாடகம் என்ன?
இன்று வைத்துள்ள நாடகம் பாண்டியன் ஸ்டோர்.
ஆ டேய்
உடன் வழங்குவோர் சக்தி ஆசிமசாலா, இணைந்து வழங்குவோர் அருண் ஐஸ்கிரீம், நிப்பான் பெயிண்ட் வழங்கும் செம்பருத்தி நாடகம் தொடர்கிறது.
ஆ ஆ அப்படியா? செம்பருத்தில என்னவ நடிப்ப?
செம்பருத்தில நான் ஆதி, நீ
ஆ சரி. ஏய் பார்வதி.
பார்வதி. டேய் ஆறா தம்பி, டேய் கர கரன்னு புடிச்சி சுத்தணும், கீழே வரதுக்கு 3 மாசம் ஆகி போயிடும்.
ஆமா,
ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகம்
ஸ்ரீ மகாபாரதம்
14ஆம் நாள் இரவு சண்டை,
இரவு சண்டை, கடோர் கச்சன் சண்டை.
கடோர்கஜன் சண்டை.
ஆமா என்ற நாடகத்தை இன்று குரு பெரியோர் முன்பதாக அரங்கேற்றம் செய்துள்ளார்கள்.
ஆமா ஆமா ஆமா
ஆமாம்மா, இன்னும் அது மட்டுமல்ல, என்னுடைய வேடிக்கை பாராட்டி அருமை ஐயா பெரியசாமி ஐயா அவர்கள் எனக்காக அவருடைய சொத்திலே இருந்து வாரி வழங்கியுள்ளார்கள்.
ஆமா ஆ ஆ ஆ ஆமா
அவர் ஆண் போன பக்கம் அரசுவட்டாண்டு பெண் போன பக்கம் எல்லாம் பெற்று பெருகி நோயற்ற வாழ்வு குறியற்ற செல்வத்தை பெற்று இந்த மாரியம்மன் அருள் பெற்று சுகமாக வாழ வேண்டும்.
ஆ ஆ
ராமோ ஜெயம்.
ராமோ ஜெயம்.
இன்னும் யார் என்றால் தொண்டைமேட்டூர் மாநகருக்கு சேர்ந்த கோழி வியாபாரி மணிக்கவுண்டர் அவர்களும் நம்மளுடைய நாடகத்தை கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார்.
யாரு? சைலண்ட் சைலண்ட். ஆமா.
அவர்களுக்கும் நம்ம ஜமா குழுவின் சார்பாக ஒரு பணிவார்ந்த வணக்கம். இன்னும் யார் என்றால் யூடியூப் சேனல் நம்ம பெருமாளன் அவர்களும் செல்வன் அவர்களும் ஆமா, கிராமிய தெருக்கூத்து ஒளிப்பரவு செய்ய வேண்டும் என்று சொல்லி அன்னாராகப்பட்ட நம்ம செல்வன் அவர்கள் இதோ நாடகத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார்.
ஆ யாரு? கிராமிய தெருக்கூத்து. ஆமா. ஆ ஆமா.
அவர்களுக்கும் நம்மளுடைய ஜமா குழுவின் சார்பாக ஒரு பணிவார்ந்த வணக்கம்.
ஆ
ஆமாம்மா, இந்த கடோர் கர்ஜன் சண்டை என்ற நாடகத்தில் நான் வந்திருக்கும் பொழுது நான் யார், எமது பெயர் என்ன தெரியுமா?
அம்மா. ஆ யார்? ஆ
அம்மா, நான் பெருமையில் தான் மிகுந்த அம்மா அருமை மாதர்கள் கூட
துரியோதனன் தான் வந்துக்கிறாரு.
அடியாட பெருந்தருமாதி அடி நானே.
என்ன வயசு யாருக்கு? கோமாளியா?
அம்மா அண்ணன் நாடி நடந்து பின்ன ஜடை குளிக்க
கோமாளிக்காரனா? இன்னும் கல்யாணம் இல்லையா? இந்த பையனுக்கு கல்யாணம் இல்லை. ஆமாம், அவனுக்கு என்ன பையனா? இல்லை, என்ன கல்யாணம்?
அம்மா ஆயிரம் மின்னலில ஜோதி மின்னலை போல
அவன் இந்த பையன் தம்பி. தம்பியா? ஆமாம். அவன் பல்லு இவனா? ஆமாம். யார் இந்த பாலகாட்டி சித்தா?
அடியா பன்மணி மாது அடி வந்து
இல்லை, அவன் மேக்காரி தம்பி. அவங்க அம்மா நாடாரு, அவங்க அப்பா நாடாரு. பேசுனது எல்லாம் பார்த்தாரு. நல்லா இள வயசு. அதான் அதான் அதான். அதான் குரல் இள வயசுல நல்லா இருக்கும். வயசான குரல் வெளியே நல்லா வராது. பல்லு கில்லு வச்சுக்கிட்டு.
அது வைராமாதே அலடி அடியா பார்வதி மாது வந்தனே சபைய நாடி. அம்மா காலி ஜலங்கோலிய கண்ணீர் கண்ணீர் சத்தம் கேட்க. அம்மா காலி ஜலங்கோலிய கண்ணீர் கண்ணீர் சத்தம் கேட்க.
என்ன டீச்சர் வாங்கிட்டு வந்துட்டா? வாங்கிட்டு வந்துட்டா?
அம்மா அன்னத்தையில் பட்டு வைத்து மேனியில் மையணிந்து
சரி போ, வாங்கிட்டு வா.
அரியா அந்த ரங்க மாதர் பெற்ற அரியா சுந்தீரமாக வந்த அரியே வான்மாதி என்று மங்கை.
அம்மா, இந்த அம்மாவை போய் எழுப்புறேன்.
ஆஹா ஆ என்னங்குது?
அந்த அம்மா என்னங்குது, இந்த பொண்டாயை தூங்க சொல்லியே விட மாட்டேங்கிறாங்க.
ஏய்
இவங்க தூங்குறாங்கன்னு நினைச்சுக்கிட்டியா?
ஆ
நீ தப்பு கணக்கு போட்டுட்ட.
எப்படி?
இவங்களாம் தூங்க கிடையாது.
ஆ ஆமா.
போன வருஷம் கூத்தாந்தமில்ல, அப்ப வந்து வேண்டுதலை வச்சாங்க.
எப்படி?
சாமி அம்மா புதூர் அம்மனே, நாங்க வைக்கிற வேண்டுதல் நிறைவேறி போச்சுன்னா அடுத்த 18க்கு கூத்து விடுவாங்க.
ஆ ஆஹா ஆ ஆ
அதே போல வேண்டுதல் நிறைவேறி போச்சு.
ஆஹா சரி.
இவங்கெல்லாம் படுத்துக்கிட்டாங்க. இப்போ உக்காந்துக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, இந்த வருஷம் வேண்டுதலை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ என்ன பண்றாங்க? ஓ, அடுத்த வருஷம் வந்து படுத்துவாங்களான்னு.
ஆமா, இவங்களுக்கெல்லாம் நிறைவேற்றி விட்டா எனக்கு நிறைவேற்று, நான் அடுத்த கூட்டத்துல படுத்து தூங்கன்னு இவங்கெல்லாம் வேண்டுதலை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆமாம்மா, என்னுடைய பெயர் சொன்ன உங்களுக்கு தெரிந்ததா என்னடி?
ஆ, என்ன பேரு?
பெருமையில் தாழ்மிகுந்த அருமை மாதர்கள் சூழ அண்ணன் நடுநடந்து பின்னே ஜடை குலுங்க ஆயிர தாதிமார்கள் ஆலாத்து ஏந்தி வர எமது பெயர்தான் பேரும் தருவாள் பெருந்தருவாள் பான்மதி என்று உரைக்கலாம்.
சோழ. ஆ ஆ, பெருந்துருவாய் பானக்கூதி.
ஏய் நாசமா போனவன் அப்படின்னு சொன்ன நான் பான்மதி.
ஆ, கெட்ட வார்த்தை பேசாதீங்கடா பசங்களா, அடிச்சு அப்படியே அரைக்கலா கறி எடுத்து போடுவாங்க. அப்படி பானுமதியா இருந்தாலும்
யார காசு கொடுத்தவங்க பேரு? சீனிவாசன்.
ஆமா,
சீனிவாசன் அடி என்ன 10 மாதம் தாக்கு வந்து அடியம்மா அடியா தாயார பேர சொல்வே அடியம்மா.
ஹலோ. ஆ என்ன? ஆ டேய் திவாகரா,
அடி எனக்கு பேரு வைத்த தந்தை யாரு? என் தந்தையார்
இந்த அம்மா கூப்பிட்றா அப்படி போய் ராகவனை பார்க்க போனேன்.
சுதா, போய் டீ வாங்கிட்டு வந்துருங்க.
ரஞ்சித்துக்கிட்ட டீ கொடுக்க சொல்லு. ஊர்ல இருந்தீங்களா? ஆ
அடி என் தந்தையார பேர சொன்ன
ஒரு சோமுக்கிட்ட சரி சரி எப்படி ஒன்று.
என் தாயே. அடிய 10 மாதே அடியம்மா காசூமத்து. அடிய தந்தையாரே பலராம மூர்த்தி. அடி
நாடக ரசிகர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு.
எப்படி?
இன்று வந்தது போல் ஆடி 25 சனிக்கிழமை இரவு வீரகாரன் கோவில்ல மாபெரும் தெருக்கூத்து நாடகம்.
ஆஹா ஆஹா இரவு ஆஹா ஆமா ஆ ஆ
போன வருஷம் ஆடணும்ல, அதே போல 50 கலைஞருக்கு மேல.
இந்த வருஷம்.
ஆமா, நிறைய பேரை கூட்டு வந்து இந்த வருஷமும் நாடகம் ஆடி 25 சனிக்கிழமை.
ஆ ஆ சரி.
எல்லாம் இன்று வந்தது போல் ஒருவர் 2 பேரை கூட்டிட்டு வாங்க. எல்லாம் வந்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாம் போயிட்டு வாங்க.
ஏய் அடா சொன்னது ரைட்டு. போசனா எப்படிரா?
அட வந்துருங்கன்னு சொன்னேன். ஐயா நீலாம் மறக்காம ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்று எடுத்துட்டு வந்துரு.
ஆமாம்மா, இந்த வான்மதி பெருந்தருவா
ஆ
என்னை பெற்றெடுத்த என் தாயார் ரேவதி என்று உரைக்கலாம்.
தாயோ ரேவதி, தந்தையார்
உண்மையா? என் தந்தையார் பலராமன்.
ஓ தந்தையார் பலராமன்.
பலராமனுக்கும் ரேவதிக்கும் நான் ஒண்டி ஒருவராக அள்ளிச்செல்லமாக பிறந்து, அம்மம்மா இன்னும் யார் என்றார் அருமை தாய் சோர்ந்து வருவதற்கு சோறு ஊட்டாயா அப்படி பலராமனுக்கு ரேவதிக்கு நான் மகளாக பிறந்து நான் எக்குலத்து அரசனை திருமணத்தை செய்தேன்.
ஆ ஆ ஆ அம்மா யாரு? ஆ ஆ உனக்கு கல்யாணம் ஆகி போச்சா?
ஆமா.
சத்தியமாலும்?
ஆமாடி. அவர் எப்பேற்பட்டவர், எக்குலத்து அரசர் தெரியுமா?
உன் கணவர் எப்பேற்பட்டவர்? வெத்தலை ஏய் வெத்தலை போட்டு குறையாடி
கண்ணம்மா அடி எனக்கு மாலை நல்ல மனம் முடித்த அம்மையே மன்னவரா அஷ்டமுற வேந்தரம்மா வெந்தரடி.
அண்ணா ஒரு சேர் ஒன்று கொடுங்க.
அம்மா அம்மால மனம் முடித்த மன்னவர பேர சொல்வேன். அம்மா மல மனம் முடித்த மன்னவர பேர சொல்வேன். அம்மா எனக்கு தாலி நல்ல தரித்த மன்னே. அம்மையே அரவக்கொடி துரியம் மன்னே துரியம் மன்னே.
அம்மா கல்லானாலும் கணவன் தாண்டி, புல்லானாலும் புரசன் தாண்டி. அம்மா கல்லானாலும் கணவன் தாண்டி, புல்லானாலும் புரசன் தாண்டி.
நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு மாமா.
அடி அக்கமுல அம்மா பண்ண
எல்லாமே நல்லா இருக்குது. குரல் எல்லாத்தையும் மெயினாக நல்லா இருக்குது. எப்படி எல்லாத்துக்குமே நல்லா என்ன வெளியே வந்துக்கிட்டுலாம் வெளியே வரக்கூடாது. இல்லை, குரல் எல்லாம் நல்லா இருக்குது. எல்லாருக்குமே மெயினாக இருக்குது.
அடி அரம கொடியே அம்மா துரியராஜன். அடியே மாலமான முடித்த
அலம்மலை இறங்க.
அம்மம்மா, இந்த வான்மதி பெருந்துருவா நான் திருமணம் செய்த என் கணவர் யார் தெரியுமா?
ஓய், திருமணம் செய்த உங்க கணவர்.
டெல்லி அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய வெங்கல சரிகிரம் அடித்து யாருக்கு சிரமணங்காத மன்னன்,
யாருக்கும் சிரமணங்காத மன்னன்.
எட்டோன் சக்கரவர்த்தி.
யாருக்கு சக்கர நோவு?
ஏய், எட்டோன் சக்கரவர்த்தி மாமன்னன் துரியோதன மாமன்னனை திருமணத்தை செய்த நடி.
எட்டோன் சக்கரவர்த்தி மாமன்னன். அப்படி துரியோதன மன்னனை திருமணம் செஞ்சேன்னு சொல்றேன். உனக்கு குழந்தைங்க இருக்குதாமா?
ஒரே ஒரு ஆண்மகன்.
குழந்தை பெற்றிருக்கியா?
ஆமா, சத்தியமா.
சத்தியமாலோ? இங்க அவத்த காட்டு.
ஏய், என்ன பாபத்துக்கு காமிச்சு சொல்றேன்?
பிள்ளை பத்த அவரா இருந்தா கண்டுபிடிச்சு விடுவேன்.
எப்படி?
பிள்ளை பத்த அவரா இருந்தா அப்படியே பெங்களூர் கோசக்காயாட்டம் அப்படியே வார வாரியா அப்படியே கோடு கோடா இருக்கும்.
ஆ ஆஹா, ஓஹோ, பிள்ளை பெத்தவரு, பிள்ளை பெக்காதவரு
ஆமா, அப்படி சேலத்து மாமலை மாட்டம் மொழு மொழு மொழுன்னு காயா.
எப்படி எப்ப உங்களுக்கு தெரியும்?
எங்க ஆயா புடக்கால தண்ணி வச்சு மாதிரி பார்த்தேன்.
என்னத்த?
என்னயா வவுத்துல சூடு சூடாக்குது, ஏதாவது தப்பு பண்ணிப்பியா, தாத்தா சூடு போட்டுச்சான்னு கேட்டேன்.
ஆ ஆ ஆ, ஏய், அப்படியே கேட்டா?
எங்க ஆயா என்னங்கிறா, அட புண்டைக்கு
ஆ ஆ,
இது சூடு இல்லடா, பிள்ளை பார்த்தா அப்படி ஒரு கோடு வந்திருக்கிறான்.
அப்படியா? அம்மம்மா, டெல்லி அஸ்தினாபுரத்தி மாமன்னன் துரியோதனன் திருமணத்தை செய்து இலக்கிட குமாரன் என்று ஒரு ஆண்மகனை வெட்டெடுத்து நான் டெல்லி அஸ்தினாபுரத்தில் சுகமாக வாழ்ந்தாலும் இன்று தினமாகப்பட்டது ஓடோடு நிற்கிற என்ன காரணம்?
ஓய், ஆ ஆ ஆ மன்னர் பார்க்க போகணுமில்ல?
மன்னர் அழைத்தாரா?
ஆமா, அதுக்குள்ள கொஞ்சம் விடுங்கம்மா.
மன்னரை காண வேண்டும் அல்லவா? ஆ.
ஆ.